செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும் வாசிப்பவர் ராமசுவாமி சுதர்சன் அவர்கள் பின்னர் தேவராளன் தேவராட்டி என்னும் ஆடவனும் பெண்ணும் வேலநாட்டம் ஆடுவதற்காக மேடை மீது வந்து நின்றார்கள் அவர்கள் இரத்த நிறமுள்ள ஆடைகளை உடுத்தியிருந்தார்கள் செக்கச் சிவந்த இரத்த நிறமுள்ள செவ்வலரி பூமாலைகளை சூட்டிக் கொண்டிருந்தார்கள் நெற்றியில் செந்நிற குங்குமத்தை அப்பிக்கொண்டிருந்தார்கள் கொண்டிருந்தார்கள் அவர்களுடைய வாய்களும் வெற்றிலைப்பாக்கு மென்றதினால் சிவந்து இரத்த நிறமாக காணப்பட்டன கண்கள் கோவைப்பழம் பழம் போல சிவந்திருந்தன முதலில் சாந்தமாகவே ஆட்டம் ஆரம்பித்தது தனித்தனியாகவும் கைகளைக் கோத்துக் ஆடினார்கள் நேரமாக ஆக ஆட்டத்தில் வெறிமிகுந்தது மேடையிலே ஒரு பக்கத்தில் சாத்தியிருந்த வேலை தேவராட்டி கையில் கொண்டாள் தேவராளன் அதை அவள் கையிலிருந்து பிடுங்க முயன்றான் தேவராட்டி தடை செய்தாள் இறுதியில் தேவராளன் மேடை அதிரும்படியாக ஒரு பெரிய குதிகுதித்து ஒரு பெரிய தாண்டல் தாண்டி தேவராட்டி கையிலிருந்த வேலை பிடுங்கிக் கொண்டான் தேவராட்டி அந்த வேலை கண்டு அஞ்சிய பாவனையுடனே மேடையிலிருந்து இறங்கிவிட்டாள் பிறகு தேவராளன் தனியே மேடை மீது ஏறி நின்று கையில் வேல் பிடித்து வெறியாட்டம் ஆடினான் சூரன் முதலிய அசுர கணங்கள் தவிடுபொடியாகி விழுந்தார்கள் அறுக்கப்பட்ட சூரன் தலை திரும்பத் திரும்ப முளைத்தது முளைக்க முளைக்க வேலனுடைய உக்ரம் அதிகமாக வளர்ந்தது அவனுடைய கண்களிலிருந்து தீப்பொறி பறந்தது கடைசியில் சூரபத்மன் இறந்து விழுந்தான் தேவராளனும் கைவேலை கீழே போட்டான் இப்போது மற்ற வாத்தியங்கள் எல்லாம் நின்றுவிட்டன உடுக்கின் சத்தம் மட்டும் கேட்டது மேடைக்கு அருகே நின்ற பூசாரி ஆவேசமாக உடுக்கடித்தான் தேவராளன் உடம்பில் ஒவ்வொரு அணுவும் பதறி ஆடியது சன்னதம் வந்து விட்டது என்று சபையில் ஒருவருக்கொருவர் மெதுவாக பேசிக் கொண்டார்கள் சிறிது நேரத்திற்கெல்லாம் பூசாரி ஆவேசம் வந்து ஆடிய தேவராளனை பார்த்து வேலா முருகா தேவசேனாதிபதி கந்தா சூரசம்ஹாரா அடியார்களுக்கு அருள்வாக்குச் சொல்ல வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான் கேளடா சொல்லுகிறேன் என்ன வேண்டுமோ கேள் என்று சன்னதம் வந்தவன் கூவினான் மழை பொழியுமா வெள்ளம் பெருகுமா நாடு செழிக்குமா நினைத்த காரியம் கைகூடுமா என்று பூசாரி கேட்டான் மழை பொழியும் வெள்ளம் பெருகும் நாடு செழிக்கும் நினைத்த காரியம் கைகூடும் ஆனால் என் அன்னைக்கு நீங்கள் பூசை போடவில்லை துர்கை பலி கேட்கிறாள் பத்ரகோளி பலி கேட்கிறாள் மெகுடாசுரனை வதைத்த சண்டிகேஸ்வரி பலி கேட்கிறாள் என்று சன்னதக்காரன் ஆவேசத்துடன் ஆடிக்கொண்டே அலறினான் என்ன பலி வேண்டும் என்று பூசாரி கேட்டான் கேட்டால் கொடுப்பீர்களா என்றான் வெறியாடியவன் கொடுப்போம் கட்டாயம் கொடுப்போம் என்றான் பூசாரி மன்னர் குலத்து ரத்தம் கேட்கிறாள் ஆயிரங்கால அரசர் குலத்து ரத்தம் கேட்கிறாள் என்று வெறியாடியவன் கோர பயங்கர குரலில் கூவினான் மேடைக்கு முன்னால் வீற்றிருந்த பழுவேட்டரையர் சம்புவரையர் மழவரையர் முதலிய பிரமுகர்கள் ஒருவருடைய முகத்தை ஒருவர் நோக்கினார்கள் அவர்களுடைய செக்கச்சி வந்த வெறிகுண்ட கண்கள் சங்கீதமாகப் பேசிக் கொண்டன சம்புவரையர் பூசாரியை பார்த்து தலையசைத்து சமிக்ஞை செய்தார் பூசாரி உடுக்கு அடிப்பதை நிறுத்தினான் வெறியாட்டம் ஆடிய தேவராளன் நடியற்ற மரம் போல மேடை மீது விழுந்தான் தேவராட்டி ஓடிவந்து அவனைத் தூக்கி எடுத்துக் கொண்டு போனாள் சபை மௌனமாகக் கலைந்தது வெளியில் எங்கேயோ தூரத்தில் நரிகள் ஊளையிடும் சப்தம் கேட்டது இத்தனை நேரம் பார்த்து கேட்டவற்றினால் பரபரப்புக்கு உள்ளாகியிருந்த வந்தியத்தேவன் நரிகள் ஊளையிடும் சப்தம் வந்த திசையை நோக்கினான் அங்கே அம்மாளிகையின் வெளிமதில் சுவரில் ஒரு தலை தெரிந்தது அது ஆழ்வார்க்கடியானுடைய தலைதான் ஒரு கணம் வந்தியத்தேவன் ஒரு பயங்கர உணர்ச்சிக்கு உள்ளானான் ஆழ்வார்க்கடியானுடைய தலையை வெட்டி அந்த மதில் மேல் வைத்திருந்தது போன்ற பிரமை உண்டாயிற்று கண்ணிமைகளை மூடித் திறந்து பார்த்தபோது அந்த தலையை அங்கே காணவில்லை அத்தகைய வீண் சித்த பிரமைக்கு தான் உள்ளானது குறித்து வெட்கமடைந்தான் இதுவரை அனுபவித்து அறியாத வேறு பலவகை உணர்ச்சிகளும் அவன் உள்ளத்தை கலங்கச் செய்தன கூத்துக்கும் வெறியாட்டுக்கும் பின்னர் வந்திருந்த விருந்தினருக்கு பெருந்தர விருந்து நடைபெற்றது வல்லவரையனுக்கு விருந்து ருசிக்கவில்லை அவன் உடம்பு களைத்திருந்தது உள்ளம் கலங்கியிருந்தது ஆயினும் அவன் பக்கத்திலிருந்து அவனுடைய நண்பன் கந்தமாறன் அங்கிருந்த மற்ற விருந்தாளிகள் யார் யார் என்பதை பெருமிதத்துடன் எடுத்துக் கூறினான் பழுவேட்டரையரையும் சம்புவரையரையும் தவிர அங்கே மழபாடி தென்னவன் மழவரையர் வந்திருந்தார் குன்றத்தூர் பெருநிலக்கிழார் வந்திருந்தார் மும்முடி பல்லவரையர் வந்திருந்தார் தான்தொங்கி கலிங்கராயர் வணங்காமுடி முனையரையர் தேவ சேனாதிபதி பூவரையர் அஞ்சாத சிங்கமுத்தரையர் இரட்டைக்குடை ராஜாளியர் கொல்லிமலை பெருநில வேளார் முதலியோரை இன்னின்னார் என்று கந்தமாறன் தன் நண்பனுடைய காதோடு சொல்லி பிறர் அறியாதபடி சுட்டிக்காட்டி தெரியப்படுத்தினான் இந்தப் பிரமுகர்கள் சாமானியப்பட்டவர்களல்ல எளிதாக ஒருங்கு சேர்ந்து காணக்கூடியவர்களுமல்ல அநேகமாக ஒவ்வொருவரும் குறுநில மன்னர்கள் அல்லது குறுநில மன்னருக்குரிய மரியாதையை தங்கள் வீரச் செயல்களினால் அடைந்தவர்கள் ராஜா அல்லது அரசர் என்பது மருவி அக்காலத்தில் அரையர் என்று வழங்கி வந்தது சிற்றரசர்களுக்கும் சிற்றரசர்களுக்கு சமமான சிறப்பு வாய்ந்தவர்களுக்கும் அரையர் என்ற பட்டப்பெயர் சேர்த்து வழங்கப்பட்டது அவரவர்களுடைய ஊரை மட்டும் கூறி அரையர் என்று சேர்த்துச் சொல்லும் மரபும் இருந்தது அந்த நாளில் சிற்றரசர்கள் என்றால் பிறப்பினால் மட்டும் அரசர் பட்டம் பெற்று அரண்மனை சுகபோகங்களில் திளைத்து வாழ்ந்திருப்பவர்கள் அல்ல போர்க்களத்தில் முன்னணியில் நின்று போரிட சித்தமாயுள்ள வீராதி வீரர்கள்தாம் தங்கள் அரசுரிமையை நீடித்துக் காப்பாற்றிக் கொள்ள முடியும் எனவே பலரும் பற்பல போர்க்களங்களில் போரிட்டு புகழுடன் காயங்களையும் அடைந்தவர்களாகவே இருப்பார்கள் இன்று அத்தனை பேரும் பழையாறை சுந்தர சோழ சக்கரவர்த்தியின் ஆட்சி கடங்கி தத்தம் எல்லைக்குள் அதிகாரம் செலுத்தி வந்தார்கள் சிலர் சோழப் பேரரசில் பெருந்தரத்து அரசாங்க அதிகாரிகளாகவும் பதவி வகித்து வந்தார்கள் இவ்வளவு முக்கியமான சோழ சாம்ராஜ்ய பிரமுகர்கள் எல்லோரையும் ஓரிடத்தில் பார்த்தது பற்றி வல்லவரையன் நியாயமாக உவகை கொண்டிருக்க வேண்டும் ஆயினும் அவனுடைய உள்ளத்தில் உவகை ஏற்படவில்லை இவ்வளவு பேரும் இங்கே கூடியிருக்கிறார்கள் எதற்காக என்ற எண்ணம் அவனுக்கு அடிக்கடி தோன்றியது ஏதேதோ தெளிவில்லாத ஐயங்கள் அவன் உள்ளத்தில் தோன்றி அலைந்தன மனதில் இத்தகைய குழப்பத்துடனேயே வல்லவரையன் தனக்கென்று கந்தமாறன் சித்தப்படுத்தி கொடுத்திருந்த தனியிடத்தில் படுக்கச் சென்றான் விருந்தினர் பலர் வந்திருந்தபடியால் வல்லவரையனுக்கு அம்மாபெரும் மாளிகையின் மேல் மாடத்தில் ஒரு மூலையிலிருந்த திறந்த மண்டபமே படுப்பதற்கு கிடைத்தது நீ மிகவும் களைத்திருக்கிறாய் ஆகையினால் நிம்மதியாக படுத்து உறங்கு மற்ற விருந்தாளிகளை கவனித்துவிட்டு நான் முன்பக்கமே வந்து படுத்துக் கொள்ளுகிறேன் என்று கந்தமாறன் சொல்லிவிட்டு போனான் படுத்தவுடனே வந்தியத்தேவனுடைய கண்களை சுழற்றிக் கொண்டு வந்தது மிக விரைவில் நித்ரா அவனை ஆட்கொண்டாள் ஆனாலும் என்ன பயன் மனம் என்பது ஒன்று இருக்கிறதே அதை நித்ரா தேவியினால் கூட கட்டுக்குள் வைக்க முடிவதில்லை உடல் அசைவற்று கிடந்தாலும் கண்கள் மூடியிருந்தாலும் மனத்தின் ஆழத்தில் பதிந்து கிடக்கும் எண்ணங்கள் கனவாக பரிணமிக்கின்றன பொருளில்லாத அறிவுக்கு பொருத்தமில்லாத பற்பல நிகழ்ச்சிகளும் அனுபவங்களும் அந்த கனவுலோகத்தில் ஏற்படுகின்றன எங்கேயோ வெகு தூரத்திலிருந்து ஒரு நரி ஊளையிடும் சப்தம் கேட்டது ஒரு நரி பத்து நரியாகி நூறு நரியாகி ஏகமாக ஊ ஊளையிட்டன கொண்டே வந்திய தேவனை நெருங்கி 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 வந்தன காரிருளில் அந்த நரிகளின் கண்கள் சிறிய சிறிய நெருப்பு தணல்களைப் போல ஜொலித்துக் கொண்டு அவனை அணுகி வந்தன மறுபக்கம் திரும்பி ஓடி தப்பிக்கலாம் என்று வந்தியத்தேவன் பார்த்தான் அவன் பார்த்த மறுதிசையில் பத்து நூறு ஆயிரம் நாய்கள் ஒரே மந்தையாக குறைத்துக் கொண்டு பாய்ந்தோடு வந்தன அந்த வேட்டை நாய்களின் கண்கள் அனல் பொறிகளைப் போல ஜொலித்தன இப்பகுதியின் ஆய்வினை வழங்குகிறார் ஐங்கரன் அவர்கள் வேலநாட்டம் படிப்படியா விறுவிறுப்பு கூடிக்கிட்டே போய் தேவராளன் கைவேல கீழே போடுறான் எல்லா வாத்தியங்களும் ஒலி எழுப்புறதை நிறுத்தினதும் உடுக்கின் ஒலி மட்டும் கேட்குது இந்த இடத்துல கதை கேட்டுக்கிட்டு வர நம்ம எல்லோருக்குமே கொஞ்ச நேரம் இந்த ஒலி மட்டும் நீடிக்கிற உணர்வு நிச்சயம் ஏற்பட்டிருக்கும் அடுத்து உடுக்கையோலியும் நிக்குது தேவராளன் மேடையில சரியறான் தேவராட்டி ஓடி வந்து தூக்குறான் தாங்க முடியாத மௌனம் அதைக் கலைக்க வெளியில எங்கேயோ நரிகள் ஊழையடுற சத்தம் மட்டும் கேட்குது நேர்களே சப்தத்தையும் நிசப்தத்தையுமே கொண்டு லேசில விவரிக்க முடியாத உணர்வை ஏற்படுத்திடுறார் கல்கி சரி ஒரு மீள்பார்வை வேல நாட்டம் வெறியாட்டமா மாறுது இந்த வெறியாட்டுக்கு பேரு படிமம் தேவராளன் படிமத்தான் தேவராட்டி ஷாலினி இது இலக்கிய குறிப்பு சன்னதம் ஆவேசம் சாமி வந்துருச்சுன்னு சொல்றோம் இல்லையா அது இதுதான் விருந்தாளிகளாக வந்த குறுநில மன்னர்களை அறிமுகப்படுத்துறான் கந்தமாறன் இந்த குறுநில மன்னர்களுக்கு பல வகைகளில் உறுதுணையாக இருந்தவங்க பேரெல்லாம் கல்வெட்டுல காணலாம் அடிகள் பழுவேட்டரையன் கண்டன் சுந்தர சோழனுக்கு உதவியவன் பேரு நாவலூர் உடையான் கண்டன் தேவடி சிற்றரசன் அரையன் அவன் மனைவி அரைசி அரையன் மகிமாலயனான பராந்தக முத்தரையன் அரைசியான பஞ்சவன் மகாதேவி இது கல்வெட்டுத் தொடர் மனம் என்பது ஒன்று இருக்கிறது என தொடங்கி களைப்பும் கலக்கமும் கலந்த மனநிலையில தூங்க முயல்றான் அந்த வாலிபன் அவனை பத்தி சொல்றார் கல்கி மனத்தின் மூன்று நிலைகள் விழிப்பு கனவு ஆழ்ந்த உறக்கம் விழிப்பு நிலைக்கும் ஆழ்ந்த உறக்கத்துக்கும் தான் கனவு நிலை மனச்சுமையை தணிக்கிறது இந்த கனவு நிலை எங்கோ ஒரு நரி இடுது இது அவனோட எந்த நிலை பார்க்கலாம் அடுத்த பகுதி பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும் கேட்டீர்கள் வாசித்தவர் ராமசுவாமி சுதர்சன் அவர்கள் ஆய்வினை வழங்கியவர் ஐங்கரன் அவர்கள் படைப்பு சென்னை வானொலி நிலையம்